குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஒர்க்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து சும்மா ஒரு சின்ன சின்ன வேலை தான். ஆனாலும் உடம்பு முடியல, கால் நடக்க முடியல, அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. வெள்ளிக்கிழமை 19/12/2025 வெள்ளிக்கிழமை. இன்று விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்தசி திதி, அதிகாலை 5:56 வரை. அதன் பின் அமாவாசை திதி. இன்றைக்கி அமாவாசை திதி, முன்னோர்கள் வழிபாடு. கேட்டை நட்சத்திரம் நாள் முழுவதும் அமிர்த யோகம், சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகரை 9 to 10:30, Rahu காலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மதியம் 3 to 4:30, குளிகன் காலை 7:30 to 9, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டமம் மேச நட்சத்திரத்துக்கு மேச ராசிக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்று அனுமன் ஜெயந்தி. மெயினாக இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலெல்லாம் வடைமாலை சாற்றி அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். அவரை ஒன்றும் வேண்டாம், ராம ராம் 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 சொன்னாலே போதும், அவர் நம்ம கூட தான் இருப்பார். இன்று அனுமன் ஜெயந்தி. சூரிய உதயம் காலை 6:30 மணி, அஸ்தமனம் மாலை 5:51. சந்திர உதயம் அதிகாலை 5:40, அஸ்தமனம் 5:24. ஒரு நாள் என்பது அதிகாலை 12 இரவு 11:51 வரை. அஸ்வினி மேஷம் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். பரணி அலைச்சல் அதிகரிக்கும். கார்த்திகை பிரச்சனை தேடி வரும். ரிஷபம் கார்த்திகை முயற்சியில் வெற்றி உண்டாகும். ரோகிணி மனைவியின் ஆதரவு நன்மை தரும். மிருகசீரிடம் இழுபறி வேலை நடக்கும். மிதுனம் மிருகசீரிடம் நினைப்பது நடக்கும். திருவாதிரை குடும்ப பிரச்சனை முடிவிற்கு வரும். புனர்பூசம் தொழிலில் முன்னேற்றம் காணும் நாள். கடகம் புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். ஆயில்யம் குழப்பம் தீரும். கடகம் இது. சிம்மம் மகம் வருமானம் வளம் காணும் நாள். பூரம் தடை விலகும். உத்திரம் வியாபார சிக்கலை சரி செய்வீர்கள். கன்னி உத்திரம் லாபம் காணும் நாள். அஸ்தம் பணியிடத்தில் நெருக்கடி நீங்கும். சித்திரை தொழிலில் கவனம் தேவை. துலாம் சித்திரை லாபமான நாள். சுவாதி எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விசாகம் பணியிடத்தில் பிரச்சனை நீங்கும். விருச்சிகம் விசாகம் நன்மையான நாள். அனுசம் குழப்பம் நீங்கும்.
கேட்ட இழுபறியான வேலை முடியும். தனுசு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பூராடம் பயணத்தில் சங்கடம் உண்டாகும். உத்திராடம் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீர்வு காணும். உத்திராடம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். திருவோணம் திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். அவிட்டம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அவிட்டம் முன்னேற்றம் காணும் நாள். சதயம் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பூரட்டாதி முயற்சி வெற்றியாகும். மீனம் பூரட்டாதி நினைத்ததை சாதிக்கும் நாள். உத்திரட்டாதி குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். ரேவதி பெரியோர் ஆதரவு கிடைக்கும். மிருகசீரிடம் சித்திரம் அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் நண்பம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். இன்று அதாவது அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ராம் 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 ராம்னு சொல்லுங்கள். துளசி வாங்கிக்கோங்க. வெற்றிலை மாலை இல்லைன்னா வெற்றிலையை இது பண்ணுங்கள். அவருக்குரியது வந்து வெண்ணெய் தான் அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. நல்லதை செய், கடவுள் கை கொடுப்பார். சென்ற காலம் மீண்டும் திரும்பாது. நல்ல பாதையில் செய். கஷ்டத்தை பிறரிடம் சொல்லுவதை விட கடவுளிடம் சொல், தீர்வு கிடைக்கும். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசு. எந்த ஒரு செயலுக்கும் ஒரு அளவு உள்ளது, அதை அறிந்து செயல்படு. கடவுளை தினமும் பூஜித்தால் புண்ணியம் உண்டாகும். உலகில் உள்ள அனைத்தும் கடவுளுக்கு சொந்தமானது. ஓகே, இன்னைக்கு அழகான மார்கழியினோட 4ஆம் மாதம் ஹனுமர் ஜெயந்தி. நல்லதே நடக்கும். கடன் தீர விரைவில் செவ்வாயன்று கடனை அடைக்கத் தொடங்குங்கள். இன்னைக்கு அமாவாசைங்கிறதுனால முன்னோரை நினைத்து ஒரு வழிபாடு. நினைத்தது நிறைவேற ராமஜெயம் எழுதுங்கள். மதத்தை மதிக்க வேண்டும். தாய் மதத்தை மதிப்பது பழிப்பது தாயை பழிப்பதற்கு சமம். எந்த ஒரு நிகழ்ச்சியையும் மனதை கெடுப்பதை பார்க்காதே.
அனுமருக்கு சுந்தரன் என்ற பெயரும் உண்டு. வால்மீகி ராமாயணத்தை எழுதி அனுமனுக்கு சிறப்பு சேர்க்கும் விடயத்தில் சுந்தரகாண்டம் என்ற பெயரில் ஒரு பகுதியையும் உருவாக்கினார். இதனை படித்தால் மிகவும் நல்லது. பணம் சேரும், குழப்பம் நீங்கும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அஞ்சனை மைந்தா ஹனுமாரே. சஞ்சீவினி மலையை ஒரு கையில் தாங்கி தூக்கி எடுத்து வந்தார். வாளுடன் பிறந்த மகான். மார்கழி அமாவாசை அன்று பிரத்துவ நிர்ணயம் விழா நடக்கிறது. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ராமதாசன் ஆஞ்சநேயன், அஞ்சனை புத்திர வாயு மைந்தர் ஹனுமன். ராமதாச ஆஞ்சநேயர் நல்லதே நடக்கும். அனுமன் வழிபாடு என்பதும் நம்ம நினைவுக்கு வருவது வெற்றிலை மாலை, வெண்ணெய். மூல நட்சத்திரம் அவருக்கு நாம் அன்று விரதம் இருக்கலாம் அவரை நினை. வடைமாலை.
நான் வாங்கிட்டு வந்து தரேன், நீ சமத்தா இரு.
ராமரையும் சீதாவையும் சேர்த்து வைத்தது போல் அவரை ஹனுமனை வணங்கினால் அதாவது அனுமனையும் ராமனையும் சேர்த்து அனுமனை வணங்கினால் அதாவது தம்பதி ஒற்றுமை நடக்கும். தங்கக்குட்டி, வாடா தங்கக்குட்டி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ராம் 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 ராம். பொறுமையாக இரு, அதை விட பெரிய பண்பு வேறு எதுவும் இல்லை. உலகம் கடவுளுக்கு சொந்தமானது. நாம் அவரது கைகளில் நாம் வெறும் பொம்மைகளே. ராம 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 ராம் ராம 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 ராம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி நன்றி.